இன்னைக்கு எந்த லூசு கூட மாட்டு போதும் தெரியல. மாட்டா சட்னி தான். ஏன்டி தினமும் இப்படி பண்றீங்க? ரொம்ப மோசம்பா. ஏய், அதான் உன் ஆள் வராண்டி.
இரு வரேன்.
வேடிக்கை பாரு. வேணாண்டி.
டேய் மாதவா, நேத்து லவ் லெட்டர் கொடுத்தேன், எங்கடா ஒண்ணும் பதிலே காணோம்?
ஐயோ, நேக்கு பயமா இருக்கு, யாராவது பாத்திர போறா, செத்த தள்ளுங்கோ.
ஏய் லட்சுமி, லட்சுமி, சைக்கிள்ல யாரு பாரு.
முன்னெல்லாம் நம்ம மரத்துல நின்னு பொண்ணுங்களை கிண்டல் பண்ணுவோம். இப்ப அதுங்க நின்னு ஆம்பளைங்களை கிண்டல் பண்ணுது. காலம் மாறி போச்சுடா டேய்.
எப்படி?
குட். உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? என்ன என்ன வேற வேலையே இல்லைன்னு? அப்படிதான் தெரியாம சொல்லிட்டேன்.
குட் மார்னிங் அக்கா.
டேய்,
என்னக்கா
உன்னை அக்கான்னு சொல்ல வேணாம்னு சொன்னேன்ல. என்னடா
இனிமே நீ எனக்கு அக்காவே இல்ல.
பையன் ரொம்ப உஷார்தான்.
Hi Ammu.
Hi Raja.
Good morning.
Morning.
ஒரு சின்ன ஹெல்ப் பண்றியா?
ஓயா.
நாங்கெல்லாம் சினிமாக்கு போறோம், எங்களுக்கு கொஞ்சம் அட்டண்டன்ஸ் கொடுத்துறேன்.
ஏய் ராஜா, நான் விளையாடுறியா? நீ பாட்டுக்கு டெய்லி ஊரை சுத்துவ, உனக்காக நாங்க ப்ராக்ஸி கொடுக்கணுமா? இதெல்லாம் எங்க கிட்ட வச்சுக்காத. அப்புறம் நாங்க மாட்டிக்கிட்டா நீ தான் பிரின்சிபல் ரூம்ல வந்து நிக்க போறியா? ஐயா மூஞ்ச பாரு. ஏ Anju, அஞ்சாதடி, பாவம் சின்ன பசங்க படத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க, போயிட்டு வரட்டுமே. எங்க வயசுல தானடி என்ஜாய் பண்ண முடியும். ராஜா நீ போயிட்டு வா, நான் அட்டண்டன்ஸ் கொடுக்குறேன்.
Thank you டா.
ஆமா, எந்த படத்துக்கு போற?
ப்ராஜெக்ட்.
ஐயோ, நானும் ஒரு வாரமா அந்த படத்துக்கு தான் போகணும் எங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், கூட்டிட்டே போக மாட்டேங்கிறாங்க. ராஜா ராஜா, நானும் வரட்டுமா ப்ளீஸ்?
ஓகே போலாம். ஐயோ, அட்டண்டன்ஸ் யார் கொடுக்குறது?
ஆமா சுமதி, நீ எனக்கு அட்டண்டன்ஸ் கொடுத்துரு. Okay bye.
ஐயோ, நாங்க தான் படத்துக்கு வருவோம்.
அப்ப அட்டண்டன்ஸ்?
இது எப்போ அப்படித்தான் சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிறோம். Anju, நீயும் படத்துக்கு வரியா? முடியாது, இன்னைக்கு சயின்ஸ் கிளாஸ்ல முக்கியமான போர்ஷன் இருக்கு. வெரி குட், அப்ப நீ அட்டண்டன்ஸ் கொடு. நான் நீ குடுக்குற. மீனா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு. நான் பாய். போமா போ, உனக்கு செகண்ட் ஹாஃப்ல இருக்கு.
Sit down, sit down. Kabali.
Yes sir.
Anand.
Yes sir.
Little Anand.
Yes sir. நான் இங்க இருக்கேன் சார்.
Anju.
Yes sir.
Krishnaveni.
நீ குடுறி, நீ சொல்லு. நீ குடுறி.
Krishnaveni.
Yes sir.
Bharat.
Yes sir.
Chandran.
Yes sir.
என்னது இது, எல்லாம் தேட்டர் பேரா இருக்கு. Indira, Kasi, Nagesh, Devi, Shanthi, Ram, Rajendra.
Scoundrel! ஏண்டா காலேஜ் கட் பண்ணிட்டு வந்து படம் பார்த்தா நாங்கெல்லாம் பொறுக்கிங்க, கால் கேர்ள்ஸ், ப்ராஸ்டிடியூட்ஸ் நினைச்சிட்டியா? என்னமோ பின்னாடி உட்கார்ந்து சீன்ற. மைண்ட் you, கொன்னு போட்டுருவேன் ராஸ்கல். எல்லாரும் உட்காருங்க.
உக்காருங்க உக்காருங்க.
மூஞ்சி அப்படியே பேத்துருவேன். பொறுக்கி அலையறானுங்க. Movie so interesting, no? அப்புறம்
ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
ஓ யா, சோக்கோபா,
ஆ, என்ன ஐஸ்கிரீம்? ஓகே தம்பி, சாக்கோபார் இருக்கா?
ஆ இருக்கு சார்.
ஒரு சாக்கோபார் கொடு. நீ நீ
வெண்ணிலா.
பிஸ்தா, வெண்ணிலா, பிஸ்தா.
நீ உனக்கு உனக்கு ஆ தம்பி, 3 வெண்ணிலா, 2 பிஸ்தா, ஒரு ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி.
ஆ, முதல்ல சாக்கோபாரை கொடு.
ஒண்ணுதான் சார் இருந்துச்சு, இப்பதான் அந்த குழந்தைக்கு கொடுத்து விட்டேன்.
முதல்ல யார் அவங்ககிட்ட கேட்டது?
நீங்க தான் சார் கேட்டீங்க.
அப்புறம் ஏன் அங்க கொடுத்த?
சின்ன குழந்தை சார்.
அப்ப இவங்க எல்லாம் வயசானவங்களா?
வேற ஏதாவது வாங்கிக்கோங்களா சார்?
டேய், அவ இஷ்டப்பட்டு கேட்டா நான் முதல்லயே சொல்லிட்டேன். அப்புறம் எப்பறம் இன்னொருத்தர் கொடுப்பேன்?
யோ சும்மா மிரட்டாதியா. ஒன்னே ஒண்ணுதான் இருந்தது, குழந்தைக்கு கொடுத்தாச்சு. வேணா அங்க போய் வாங்கிக்கோ. குழந்தை வச்சு தானே. ஆ அடுத்து அடுத்து.
Yeah, you're right.
Ice cream வேணும், ஐஸ்கிரீம் வேணும், ஐஸ்கிரீம் வேணும், ஐஸ்கிரீம் வேணும்.
ஐஸ்கிரீம் வேணும்.
ஏய் ராஜா, ஏன் இப்படி சைக்காட்ரிக் பேஷண்ட் மாதிரி நடந்துக்கிற? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
நமக்கு இல்லைன்னா அது வேற யாருக்குமே இல்ல.
ஓ, அசலைட் உண்டு. ஓகே.
டேய், அம்முவை நான் கல்யாணம் பண்ணி காமிக்கிறேன், பாக்குறியாடா?
சரி, நீ தான் அவளை லவ் பண்றேங்கிற, ஓகே. அவளை லவ் பண்றாளா?
அவ என் கூட பைக்ல வரா, என் கூட சினிமாவுக்கு வரா, என் பக்கத்திலேயே உக்காடுறா. கேக்குறியாடா? லவ் பண்ணாம என்கிட்ட இப்படி எல்லாம் அவ பழகுவாளாடா?
சரி, உங்க வீட்லயே அவங்க வீட்லயே ஒத்துக்கணுமே.
அவ வீட பத்தி எனக்கு கவலை இல்ல. எங்க வீட்டுல பர்மிஷன் வாங்க நாளைக்கு பெங்களூர் போறேன். என் கல்யாண ரிசல்ட், பரீட்சை ரிசல்ட் ரெண்டுமே அடுத்த தடவை வரும்போது பாரு.
எப்பவும் போல ஃபெயில் தானே.
அக்னியே ஸ்வாஹா அக்னி தமேம பிரம்மணே ஸ்வாஹா பிரம்மம் துவமேம உபனிஷதே ஸ்வாஹா உபந்தமேம
சுவாமி, thank you.
ஓம் கணதீசாய நம, ஓம் ஏகாந்தாய நம, ஓம் ஏகபுத்திராய நம, ஓம் கபிலாய நம. ஓம் என்ன இன்னும் தாலியே கட்டலன்னா சத்தம் இங்க பாருங்கோ. மாங்கல்ய தாரணம் கரிஷ்யாமி. கட்டி மேளம் கட்டி மேளம். மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபே சஞ்சீவன சரதஸ்யதாம். மாங்கல்ய தாரணம் சுபமஸ்து சுகாந்தோ. ஓம் சதமானம் பவதி சதாய புருஷ ஆயுஷ்யவேந்திரியே பிரதிஷ்டதி தீர்க்கமாயு.
Hello
Speaking.
Hello
Speaking.
என்ன சார் கீழே உட்காந்துட்டீங்க? அப்புறம் எப்படி, எல்லாம் சௌரியம் தானே?
നിനക്ക് എന്താ വേണം?
இந்த போட்டோல இருக்கிற மூஞ்சியை மாத்தி அதுல அம்மாவோட மூஞ்சியை வைக்கணும்.
ഇത് തൊഴിൽ ദ്രോഹം, ഞാൻ ചെയ്തിട്ടില്ല.
உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னாலும் நான் தரேன்.
വേണ്ട.
ஏய்,
എന്താ? പോയിക്കോ പോയിക്കോടാ ഡേ.
சரி, உன்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்டில்ல விலைக்கு கொடுப்பியா?
അത് നമ്മുടെ തൊഴിൽ. ഏത് സ്റ്റിൽ വേണം എടുക്കോ.
இந்த ஒரு ஸ்டில்லுக்கு 5000 ரூபாய் தரேன்யா.
5000 രൂപയോ?
ஆ,
ഈ ഒരു സ്റ്റില്ലുക്ക് 5000 രൂപയോ? എന്താ ഞാൻ அவ்வளவு பெரிய போட்டோகிராஃபர் ஆயோ? എന്താ സാറേ, ഇനി എല്ലാ സ്റ്റിലുക്കും അങ്ങനെ കിട്ടുമോ?
நான் சொல்றபடி எடுத்தா இதுக்கும் மேல தரேன்.
ഓ, അപ്പൊ ഞാൻ പണക്കാരനാകും.
பெரிய பணக்காரன் ஆயிடுவ.
സ്വന്തം ബിൽഡിംഗ് എല്ലാം കട്ടും.
வாசல்ல ஃபாரின் காரே நிக்கும்.
ഓ
பணம் என்னத்துக்கு 10 அசிஸ்டன்ட்டுங்க இருப்பாங்க.
ഓ,
டெய்லி ஆட்டம் கொண்டாட்டம் தான்.
പ്രഭുദേവ ഡാൻസ് ഉണ്ടോ?
அவன் கால் ஷீட் கிடைக்காது, நீயே ஆடிக்க.
ആ ഓ.
வேணும்னா நானும் சேர்ந்து ஆடுறேன். யோ, பணம் வேணுமா வேணாமாய்யா?